வா, வீட்டுக்கு போவோம். வீட்டுக்குள்ள போய் வா. வாப்ல வீட்டுக்குள்ள வா. இங்கே படுக்கும் தானம் போடுறோம். அப்படியே ஏந்திரி, போய் பாய் போடுறோம். வா.
சுகம் என்பது தொலைவானது, உன்னை கண்ட பின்னே என்னை சேர்ந்தது. வாழ்வெனக்கு வசப்பட்டது, வசந்தம் என் கண்ணில் தென்பட்டது. அலை பாய்ந்த நெஞ்சுக்குள் அமைதியை தந்தாயே, நான் தேடிக் கண்ட திரவியமே, என்னை உனக்காய் வார்த்தேனே. என் ஜீவன் முழுதும் வாரி தந்து உன் உயிரை தேய்கின்றது.
இப்ப தானே ஆஃப் ஆகுது. லைட்டு தான் பீஸ் போயிடுச்சு. கரண்ட்லாம் போகுது. திரும்ப திரும்ப தானே திரும்ப திரும்ப பார்த்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்கும் வந்து சாட்டர்டே இன்னைக்கு. ஓகே, உங்களுடைய தேய்வது திரும்பது. ஹாய் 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 ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட சாட்டர்டே எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களோட லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? அண்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் பேசிகிட்ருக்கீங்க? மற்றும் நிறைய சுவாரஸ்யமாக உங்களோட தகவல்களையும் இந்த பதிவில் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெய்லி டெய்லி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு ஒரு நல்ல நல்ல ஸ்டோரிஸ் போடுறோம், நல்ல நீதி கதைகளாக வந்து போட்டுட்ருக்கோம். அதில் வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், நிறைய இன்வால்வ்மெண்ட்டான விஷயங்கள்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். வாழ்க்கைக்கு தேவையான தகவல்களை இந்த கதைகள் மூலயமா பொதிஞ்சு கிடக்கு, அதுலேருந்து எடுத்துக்கணும். முக்கியமாக அறிவு அப்படின்றது இந்த கதையில் ஒவ்வொரு கதைகளிலையும் பார்த்துட்டு வரோம். சரிங்களா? நிறைய கதைகள் பார்த்துட்டோம். இன்னும் இன்னும் நிறைய நிறைய கதைகளை பார்ப்போம். நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் பழைய விஷயங்கள் மறந்துட்டு புதுசாக வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போது மறுபடியும் அந்த பழைய விஷயங்களை வெளிக்கொணரணும். அதாவது கதைகளின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம இப்போ ஃபுல்லாக சோசியல் மீடியாலேயே மூழ்கி கிடக்குறோம். வளர்ந்து வரும் குழந்தைங்களுக்கு என்ன முக்கியம்? இந்த மாதிரி dance videos and social media இதுங்களா? இல்லவே இல்லை. ஒரு குழந்தை எடுத்து அது பாட்டுக்கு கண்ணா பின்னான்னு வீடியோஸ் போடுது. இதெல்லாம் தேவை இல்லாத விஷயங்கள். நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை? நீதி, நேர்மை, நியாயம், கடமைன்னு இருந்த காலங்கள் மாறி ஃபோன் எடுத்து கண்ட கண்ட விஷயங்கள் பார்க்குறதும் கண்ட கண்ட படங்களை பார்க்குறதும் இன்றைக்கி ஃபேஷனாக இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் எப்படி ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுத்து என்ன மாதிரி சமுதாயம் வாழ்ந்துக்கிட்டு இருந்த உலகம் இன்னைக்கு தலைகீழாக மாறி சோசியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரியான தீய பழக்கங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த பதிவில் இன்னைக்கு ஆழமாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒவ்வொரு கதைகளாக போட்டுட்ருக்கோம். அதன்படி நிறைய கதைகள் போட்டாச்சு. சரிங்களா? இன்னும் இன்னும் நிறைய கதைகள் வரவிருக்குது. ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு 99 + 1 ஆயிடுச்சுன்னா 100 ஆகிடும் இன்னைக்கு ரீச். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு story related and village views காமிப்பேன். எப்படி வந்து அந்த பயிர் இடுதல், நெக்ஸ்ட்டு வந்து ஆடுகள் மாடுகள், இந்த மாதிரியான சீன்ஸு இந்த வீடியோஸில் வரும். ஸோ நம்ம சேனலை நீங்கள் விடாமல் பார்க்கணும் அப்படின்றது தான் என்னோட கனிவான விருப்பமும் கூட. இப்போ நம்ம கதைக்கு போகலாம் வாங்க. ஓகே, சிட்டுக்குருவியின் பேராசை இந்த டாப்பிக்கில் தான் இன்னைக்கு ஸ்டோரியை பார்க்க போகிறோம். சிட்டுக்குருவியின் பேராசை. ஒரு ஊரில் ஒரு சிட்டுக்குருவி வாழ்ந்து வந்தது. அந்த குருவிக்கு மிகவுமே கர்வம் அதிகம். இப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, தூக்கணாங்குருவி ஒரு மரத்தில் கூடு கட்டிக்கிட்டு இருக்கு. அதை இந்த குருவியோ பார்த்துட்டு தான் இருக்கு. இரண்டு தூக்கணாங்குருவிகள் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டை கட்டி முடிக்குது. ரெண்டு தூக்கணாங்குருவிகளும் சந்தோஷமா வாழ்ந்து வராங்க. இப்படி நாட்கள் எல்லாம் கடந்து போக ஒரு நாள் இரண்டு தூக்கணாங்குருவிகளுமே இரை தேடுறதுக்காக பறந்து போறாங்க. அந்த நேரத்துல அந்த கூட்டுல யாருமே இல்லை. அப்போ சிட்டுக்குருவி பறந்து வருது. வந்து அந்த கூட்டுக்குள்ள நுழைஞ்சிருது. நுழைஞ்சி உட்காந்துக்குச்சு. இப்போ இரை தேட போன பறவைகள் வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா கூட்டுல லைட்டா தலைவிட்டு பார்த்தா உள்ள குருவி படுத்திருக்கு. ஆனா இதனால நுழையவும் முடியல. அதனால ரெண்டு தூக்கணாங்குருவிகளும் சொல்றாங்க, குருவி அக்கா, குருவி அக்கா, இது எங்களோட கூடு, கஷ்டப்பட்டு கூடு கட்டினதை நீங்களும் பார்த்துட்டு தானக்கா இருந்தீங்க, ஏன்க்கா எங்க கூட்டுல நீங்க உக்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிட்டுக்குருவிய தூக்கணாங்குருவிகள் கேக்குது. என்னது உங்க கூடா, இது இப்போ என்னதான் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுது இந்த குருவி. அந்த தூக்கணாங்குருவி ரொம்பவும் கெஞ்சுறாங்க, அக்கா எங்களுடைய வீட்டை தயவு செஞ்சு விட்டுருங்க, நாங்கள் எங்கக்கா போவோம், நாங்கள் ரொம்ப நாளாக இந்த வீட்டில் வசிச்சு வரதை நீங்கள் பார்த்துட்டு தானக்கா இருந்தீங்க, தயவு செஞ்சு எங்கள் கூட்டை திருப்பி கொடுத்துருங்கக்கான்னு கெஞ்சுறாங்க. முடியவே முடியாது, இது இப்போ என்னுடைய வீடு, என்னுடைய கூடு, உங்களுக்கு வீடுன்னு சொல்லிக்க என்ன உரிமை இருக்கு அப்படின்னு குருவி மெதப்பா சொல்லி திட்டிடுது. இப்போ தூக்கணாங்குருவிகள் அழுதுட்டுருக்காங்க. இப்போ உறவினர்கள் கிட்ட முறையிடுறாங்க, என்னுடைய கூட்டை கஷ்டப்பட்டு நான் கட்டினேன், இந்த கஷ்டப்பட்டு கட்டின கூட்டை குருவி அக்கா படுத்துட்டு வெளில வரலை, ஸோ என்ன பண்ணுறது தெரியலை அப்படின்னு சொல்லுறாங்க. இப்போ எல்லா தூக்கணாங்குருவியும் அந்த கூட்டை நோக்கி வராங்க. தூக்கணாங்குருவிகள் மண் நிறைய இருக்கிற ஒலை மண் மாதிரி இருக்கும், சேறு சகதியாக. அந்த மண்ணை எல்லா தூக்கணாங்குருவிகளும் தன்னுடைய அலகுல கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி கொத்தி எடுத்து வந்து அந்த கூட்டை லைட் லைட்டாக அடைச்சிக்கிட்டே வராங்க. ரெண்டு பக்கமும் அடைக்க அடைக்க அந்த குருவி தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்பொழுது கொஞ்சோண்டு கேப்பு தான் இருக்குது. அதையும் குருவியை ஃபுல்லாக கூடாக மாற்றி அந்த ஒலையை வச்சு அடைச்சிட்டாங்க. அந்த கேப்பும் நிரம்பிடுச்சு. இப்போ உள்ளே மாட்டிக்கிட்டுச்சு அந்த குருவி. அதால் வெளியில் வரவும் முடியலை, உள்ளேயே கடந்து இறந்துருக்கும். ஸோ அடுத்தவங்களுடைய பொருளுக்கு பணத்துக்கு எதுக்குமே ஆசைப்படக்கூடாது அப்படின்றத இந்த கதையில் நம்ம அழகாக டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். ஸோ நண்பர்களே, நம்மக்கிட்ட பொருள் இருந்தும் இல்லாட்டியும், என்ன இருந்தாலும் என்ன இல்லாட்டியும் அடுத்தவங்களுடைய பொருளுக்கோ உடைமைக்கோ ஆசைப்படுவது அப்படின்றது மிகப்பெரிய பாவம். அது ஒரு கொடுமையான விஷயம். அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். மற்றவர்களுடைய பொருள்களுக்கு ஆசைப்பட்டவங்க நல்லா வாழவே முடியாது அப்படின்றத தான் இந்த கதை மூலயமா பார்த்தோம். இந்த குருவி அடுத்தவர்களோட கூடுன்னு தெரிஞ்சும் தன்னுடையது ஆக்கிக்கிச்சு. அதனால் அது கடைசியில் வந்து என்ன ஆச்சுன்னு நம்ம கதை மூலயமா பார்த்துட்டோம். ஸோ இது போல் நிறைய மனிதர்கள் மனித நேயமே இல்லாமல் அடுத்தவங்களோட பொருளுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு பொறாமப்பட்டு இந்த மாதிரிலாம் செயல்களை செய்யறது ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ மற்றவங்களுடைய பொருளுக்கு நம்ம ஆசைப்படுங்கிறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ப்ளஸ் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இப்போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட கூட இருக்குது. எதற்காக அவங்க இன்ஸ்டாகிராம் பண்ணுறாங்க? கண்ட கண்ட எல்லா விதமான இதுலேயும் எதற்காக இந்த மாதிரியெல்லாம் செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? ஸோ குழந்தைங்களை நம்ம கடமை.